Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் மின் வேதியியலில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் ரெண்டும் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். 2 மதிப்பெண்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை 2 முறை நல்லா வாசிச்சு பார்த்துட்டு பதிலை செக் பண்ணிக்கிட்டே வாங்க ஒன் பை ஒன்னாக. பதிலெலாம் 1 இல்லை 2 வரிகளில் தான் இருக்கும். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பாடவாரியாக ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். 10 கேள்விகள் முடிஞ்சு இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. தொகைகள்லாம் வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க. ஃபார்முலாஸ்லாம் வந்து ஒரு முறை 2 முறை நல்லா எழுதி பாருங்கள். அதே மாதிரி தான் ஈக்குவேஷனையும் எழுதி பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் மாறும், டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் எழுதி பார்த்துட்டு போங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
நம்ம சேனலில் இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலில். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். 23வது கேள்வி போயிட்டுருக்கு. தேர்வுலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. அதில் வந்து 6th to 12th all சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். 25வது கேள்வி. முக்கியமாக ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமானது தான். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க.
மேம் சொன்னாங்க, இது எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடலாம். எங்கள் வீட்டில்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.